நாடுகளுடைய வரலாறை பார்த்து போர் அடிச்சு போச்சு, அதனால ஸ்டேட்ஸ்களுடைய வரலாறை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்த உடனே மொதல் எபிசோடாக பீகாரை பற்றி ரீசெண்டாக போட்டோம். பயங்கரமான வரவேற்புங்கிறத நம்ம பீ கீப்பர்ஸ் ஃபேமிலி கொடுத்துட்டீங்க. ஆனால் அதில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து சூப்பராக இருக்குப்பா, அடுத்து யூபியை பற்றி போடு, குஜராத்தை பற்றி போடுன்னுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் வேற லெவல், வேற ரகம். அதை தனியாக ஒரு நாள் இன்ட்ரெஸ்டிங்காக வச்சு செய்கிற மாதிரியான கண்டென்ட் அதெல்லாம்.
சத்தியமா?
ஓயாமலாம் சத்தியம் பண்ண முடியாப்பா, ஒரு தடவை பண்ண போதும் போ.
இப்போது ரீசண்டாக Maharashtra வுக்கு தேர்தல் அப்படிங்கிறது வரப்போகுது. அதனால் Maharashtra வை பற்றின அன்னோன் ஃபேக்ட்ஸ், அதோட ஹிஸ்ட்ரி, இது எல்லாத்தையுமே இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Maharashtra அப்படின்னு சொன்னால் நமக்கு டக்குன்னு எது ஞாபகம் வரும்? mumbai ஞாபகம் வரும். மும்பைன்னு சொன்ன உடனே நமக்கு டக்குன்னு அம்பானி ஞாபகத்துக்கு வருவார். அம்பானி ஞாபகத்துக்கு வந்தால் ஜியோ ஞாபகத்துக்கு வரும். ஜியோ ஞாபகத்துக்கு வந்தால் சரியாக டவர் கிடைக்க மாட்டேங்குது, ஃபோன் பேசினா கட் ஆகுதுங்கிறது ஞாபகம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சாரி, நம்ம வேற எங்கேயோ ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். மறுபடியும் முதல்ல இருந்து வருவோம். Maharashtra னா நமக்கு எது ஞாபகம் வரும்? mumbai ஞாபகம் வரும். மும்பைனா நமக்கு பாலிவுட் ஞாபகம் வரும். இப்படி பாலிவுட்லாம் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிட்டி இருக்கிறது தான் இந்த மாநிலம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஆனால் நமக்கு தெரியாத அளவுக்கு பல புதிய முகங்கள் Maharashtra வுக்கு இருக்கு. இந்தியாவிலேயே எக்கனாமிக்கலாக பெரிய அளவுக்கு வளர்ந்த ஸ்டேட் எது தெரியுமா? Maharashtra தான். ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவில் அதிகமான ஏழைகள் இருக்கக்கூடிய மாநிலங்களில் Maharashtra வும் ஒன்று. அதாவது தமிழ்நாட்டெல்லாம் விட ரொம்ப கட்ட கடைசியில் Maharashtra இருக்கு. இருக்கிறதுலே நல்ல வளர்ந்த மாநிலம் அதுதான் அப்படின்னு சொல்கிற, ஏழைகளும் அதில் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்கிற, ஒன்றும் புரியலையே, கன்ஃபியூஷனாக இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஃபுல் வீடியோ பாருங்கள், உங்களுக்கே தெளிவான டீட்டெயிலுங்கிறது கிடைக்கும். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது Maharashtra. வாங்க. Maharashtra இந்தியாவுடைய வெஸ்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அங்கே நமக்கு தெரிஞ்ச ஒரே இடம் mumbai. ஒரு சில பேருக்கு அதிகமாக பூனேவை தெரிஞ்சிருக்கலாம். இந்த mumbai அப்படின்னா அதிகமாக நமக்கு படங்களுடைய ரெஃபரன்ஸ் தான் ஞாபகத்துக்கு வரும். பாம்பேல நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு பாஷாவை கேட்டதாக இருக்கட்டும், 4 பேர் நல்லா இருக்கணும்னா எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு நாயகன் சொன்னதாக இருக்கட்டும், இப்படி ஏகப்பட்ட பட ரெஃபரன்ஸ் அப்படிங்கிறது பாம்பேயை வச்சு வரும். சொல்லப்போனால் சூர்யா நடித்த ராஜுபாய் பாம்பேக்காரர் தான். ஏன் சூர்யா சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சூர்யாவை பற்றி ஏன் சொல்கிறேங்கிறத சினிமா போகனில் ஒரு வீடியோ போட போகிறேன், அதில் திட்டாமல் வந்து பார்க்கணும், சரியா?
ஏய், அப்ப நீ என்ன அடிச்சு பேமஸ் ஆலாம் பாக்குற?
நீங்க ரொம்ப ராசியான ஆள் ஏட்டையா.
அதே மாதிரி விஜயுடைய தலைவா, காலான்னு ஏகப்பட்ட படங்களுடைய ரெஃபரன்ஸுங்கிறது பாம்பேவை சுற்றி நமக்கு இருக்கு. ஆனால் இப்படி படங்களில் நமக்கு போற்றையா இருக்குல்ல, இதில் அதிகமாக நமக்கு என்ன போற்றையா இருக்குது அப்படின்னா, பம்பாய் அப்படிங்கிறது ரொம்ப வயலன்ஸ் கலாச்சாரம் கொண்ட ஒரு சிட்டி, அதிகமாக வந்து வெட்டுக்குத்தாக இருக்கும், ரவுடிஸாக இருக்கும், தாதாக்கள் அதிகமாக இருப்பாங்க அப்படிங்கிற ஃபீலில் தான் நம்ம இருப்போம். ஆனால் பாம்பே அண்ட் Maharashtra இதையெல்லாம் கடந்த ஒன்றா நமக்கு இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் அதிகமான அளவுக்கு சம்பாதிச்சு தரக்கூடிய மாநிலங்களில் முதல் இடத்துல இருக்கிறது Maharashtra. தமிழ்நாடுல அதுக்கு அடுத்த இடத்துல தான் இருக்குது. கிட்டத்தட்ட 12 கோடி மக்கள் தொகை கொண்ட Maharashtra ல இருந்து வருஷத்துக்கு 40,44,250 கோடி வருமானம்ங்கிறது இந்தியாவுக்கு கிடைக்குது. இந்தியாவுடைய நாமினல் பெர் கேபிட்டா இன்கம் உடைய ஆவரேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா 1,69,496 ரூபா தான். ஆனால் அதுவே Maharashtra வுடைய இதே இன்கம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக 2,52,389 ரூபா. இந்தியாவுடைய ஆவரேஜை விட Maharashtra வுடைய ஆவரேஜுங்கிறது அதிகம். இன்னும் சொல்லப்போனால் நேபாளுங்கிற தனி நாடு இருக்குல்ல, அந்த தனி நாடுடைய ஜிடிபியை விட Maharashtra வுடைய ஜிஎஸ்டிபிங்கிறது அதிகம். அந்த அளவுக்கான வருமானத்தை Maharashtra சம்பாதிக்குது. அது மட்டும் இல்லை, இந்தியாவுக்கான பல முக்கியமான மனிதர்களை பெத்தெடுத்து தந்தது Maharashtra தான். பாபா சாஹேப் அம்பேத்கர் Maharashtra லேருந்து வந்தவர் தான். தாதா சாஹேப் பால்கே Maharashtra வை சார்ந்தவர் தான். ஏன் இந்தியா மட்டும் இல்லாமல் உலகமே கொண்டாடிச்சுல்ல சச்சின் டெண்டுல்கர், அவர் Maharashtra வை சார்ந்தவர் தான். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் சொல்லணும்னா சாவர்கர் Maharashtra லேருந்து வந்தவர் தான். ஜோதிகா Maharashtra வில் வந்தவங்க தான். அதே மாதிரி நம்ம ஜான் Maharashtra வில் பிறந்தவர் தான்.
அவன் மதராஸ்ல இருந்து வந்திருக்கான். அவனுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் இல்ல. அவன் பாவம் அப்ராணி, வாயில்லா பூச்சி.
இவர் ஒரு வந்தேறீங்க.
டேய், சும்மா இருக்க மாட்டேங்க.
இப்படி முக்கியமான மனிதர்களையும் முக்கியமான பொருளாதாரத்தையும் கொண்ட Maharashtra வுக்கு அதிகமான அளவுக்கு எங்கேருந்து வருமானம் கிடைக்குதுன்னா சர்வீஸ் செக்டார்ல இருந்து தான் அதிகமாக கிடைக்குது. அதுக்கு அடுத்து இண்டஸ்ட்ரியல் செக்டார்லேருந்து அதிகமான வருமானம்ங்கிறது கிடைக்குது. கிட்டத்தட்ட Maharashtra வுக்கு 31% இண்டஸ்ட்ரியில இருந்து அதுக்கு கிடைக்குது. 58%ங்கிறது அவங்களுடைய சர்வீஸ் செக்டார்ல இருந்து கிடைக்குது. மீதி இருக்கக்கூடிய அத்தனையுமே அக்ரிகல்ச்சர் செக்டார்ல இருந்து Maharashtra வுக்கு கிடைக்குது. இதில் நம்ம இண்டஸ்ட்ரி வைஸாக நம்ம எடுத்து பார்த்தோம்னா international trade, aerospace, technology, petroleum, fashion, டூரிசம்னு இதெல்லாம் தவிர்த்து மாஸ் மீடியா அப்படிங்கிற என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி மூலமாகவும் Maharashtra வுக்கு பெரிய அளவுக்கான வருமானம்ங்கிறது கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் mumbai இருக்கு இல்லையா, mumbai யில் தான் இந்தியாவுடைய மிக முக்கியமான பணக்காரர்கள் வாழக்கூடிய இடமா அது மாறி இருக்கு. ரிலையன்ஸுடைய அம்பானியில் ஆரம்பித்து டாடா, பிர்லா, கோத்ரேஜ்னு பல முக்கியமானவர்களுடைய முதல் வீடு அப்படிங்கிறது mumbai யில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் இண்டஸ்ட்ரீஸுடைய கம்பெனிஸுடைய தலைமை இடம் அப்படிங்கிறதும் mumbai யில் தான் இருக்குது. குறிப்பாக ஃபினான்ஷியல் செக்டார்ஸுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் எல்லாமே அதிகமாக mumbai யில் தான் இருக்குது. ஏன்னா இந்தியாவுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுடைய கேபிட்டலே mumbai தான். இந்தியாவுடைய ஸ்டாக் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடியவங்களில் 70% mumbai யில் இருந்து மட்டும்தான் செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அந்த அளவுக்கு இந்தியாவுடைய ஃபினான்ஷியல் கேபிட்டலாகவே இருக்கிறது தான் mumbai.
அது Maharashtra வுடைய கேபிட்டலாக இருக்குது. ஸோ இவ்வளோ பிரம்மாண்டமாக நம்ம சொல்கிறோம்ல, இவ்வளோ பயங்கரமான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஆனால் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் ஒரு பகுதியில் மட்டும்தான் குவிஞ்சிருக்கு. அதாவது இந்த வெல்த் அப்படிங்கிறது ஒரு இடத்துல மட்டும்தான் குவிஞ்சிருக்கு. அந்த வெல்த்துங்கிறது Maharashtra முழுக்கவுமே ஸ்ப்ரெட் ஆகவே இல்லை. இந்தியாவில் அதிகமான அளவுக்கு வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள்னு எடுத்தோம்னா அதில் Maharashtra முதல் 5 இடங்களுக்குள்ளே வந்துடுது. அந்த அளவுக்கு ஏழைகள் அங்கே அதிகமாக இருக்காங்க. Maharashtra வுடைய ஜியாகிரபி நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட்டுக்கும் நடக்கக்கூடிய சண்டையாக இருக்குது. நாம் எப்படி தமிழ்நாட்டுடைய அரசியல் எடுத்து பார்த்தோம்னா வடக்குக்கும் தெற்குக்கும் நடக்கக்கூடிய மோதல், திராவிடத்துக்கும் ஆரியத்துக்கும் நடக்கக்கூடிய மோதல்னு சொல்லி நம்ம அரசியலை நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி தான் Maharashtra வில் எப்படி நடக்குதுன்னா கிழக்குக்கும் மேற்குக்கும் நடக்கக்கூடிய ஒரு போட்டிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய politics அப்படிங்கிறது இருக்குது. இதில் சித்தாந்த ரீதியான பாலிடிக்ஸாக நம்ம பார்க்க முடியாது, அவங்களுடைய வளர்ச்சி ரீதியான பாலிடிக்ஸாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அதிகப்படியான வளர்ச்சி அப்படிங்கிறது Maharashtra வுடைய வெஸ்ட் சைடில் தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக mumbai, பூனே தான் இதில் அதிகமான அளவுக்கு பலன் அடைகிறாங்க. அதே சமயத்தில் ஈஸ்ட் சைடு எடுத்துக்கிட்டாலும் சரி, நார்த் சைடு எடுத்துக்கிட்டாலும் சரி, பெரிய அளவுக்கான வளர்ச்சிங்கிறது Maharashtra வுக்கு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், பிரிண்ட் பத்திரிகை வெளியிட்ட ஒரு ஆய்வறிக்கை எடுத்து நம்ம பார்ப்போம். 2010 வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டாவை வச்சு அவங்க இந்த ரிப்போர்ட்டை வந்து தயாரிச்சிருந்தாங்க. டிடிபின்னு சொல்லக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிற வேல்யூ, அதாவது ஜிடிபி மாதிரி டிடிபி அப்படிங்கிறது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அனலைஸ் பண்ணக்கூடிய ஒன்று. இந்த டிடிபி அப்படிங்கிறது Maharashtra வில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா mumbai தான் 20% அதிகமான டிடிபியை பெற்றிருக்கு. அதுக்கடுத்து தானேவும் பூனேவும் 10லேருந்து 15% இருக்காங்க. இந்த 3 டிஸ்ட்ரிக்டை மட்டும் நம்ம கம்பைல் பண்ணி பார்த்தோம்னா Maharashtra வுடைய 40%க்கான டிடிபிங்கிறது கிடைச்சிருது. மற்ற டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 5%க்கு குறைவான டிடிபி தான் அவங்க வச்சிருக்காங்க. அதாவது இந்த டிஸ்ட்ரிக்ஸில் போதிய அளவுக்கான வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறது தான் இது நமக்கு காட்டுது. இதுக்கு ஒரு கம்பேரிசனுக்கு தமிழ்நாட்டுடைய டிடிபிங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். இதே பிரிண்ட் மேகசின் தமிழ்நாட்டுடைய டிடிபிங்கிறத டாப் 10 டிஸ்ட்ரிக்ஸ் எடுத்து வெளியிட்டாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே ஈக்குவலான வளர்ச்சியை சந்திச்சிருக்கும். இதே மாதிரியான ஒரு ஈக்குவாலிட்டி அப்படிங்கிறது Maharashtra வில் இல்லை. அங்கே ஒரு பகுதி வளருது, ஒரு பகுதி வளர்றதில்லை. ஸோ ஏன் Maharashtra வில் இந்த அளவுக்கான இன்இக்வாலிட்டிங்கிறது இருக்குது, எதனால் இது நடந்தது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் Maharashtra வுடைய ஹிஸ்டரியை பற்றி லைட்டாக தெரிஞ்சுக்கணும். பண்டைய காலத்தில் அபரந்தா, விதர்பா, முலக், அசாக்கா, குந்தலா அப்படிங்கிற இந்த பகுதிகளை உள்ளடக்குனது தான் மகாராட்டிரம் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இது மௌரியன் எம்பையருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்த ஒரு பகுதியாக மாறுது. அசோகா எம்பையருடைய ஆட்சி காலகட்டத்தில் இந்த இடம் ரொம்ப செழிப்பான ஒரு பகுதியாக இருந்திருக்கு.
இந்த இடத்துல அசோகா எம்பையரை சார்ந்த காசுகள் அப்படிங்கிறது கூட நமக்கு தொல்லியல் மூலமாக கிடைச்சிருக்கு. மௌரிய எம்பையருக்கு அப்புறமா Satavahana dynasty, Kadamba dynasty, Vakataka dynasty, Chalukya dynasty, Rashtrakuta டைனாஸ்டின்னு பல டைனாஸ்டியில் இந்த இடம்ங்கிறது ஆட்சி செய்யப்பட்டுச்சு. குறிப்பாக மௌரியன் எம்பையர் டைனாஸ்டிலையும் சாதவாகனா டைனாஸ்டிலையும் இங்கே புத்த மதம்ங்கிறது பெரிய அளவுக்கு வளர்ந்துச்சு. அதை சார்ந்த கலைப்படைப்புகளும் ரொம்ப அதிகமாக வளர்ந்துச்சு. நம்ம இன்னைக்கும் பார்க்கக்கூடிய அஜந்தா எல்லோரா குகைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்று தான். அதுக்கப்புறமான காலகட்டத்தில் கிபி 14ஆம் நூற்றாண்டு வாக்கில் இந்த இடம் முகமது பின் துக்ளக்குடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. துக்ளக் டைனாஸ்டிக் அப்புறமா இந்த இடம் பாமனி சுல்தானேட்டுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. கிட்டத்தட்ட 150 வருடம் அவங்க தான் இந்த பகுதியை ஆட்சி செய்கிறாங்க. அதுக்கப்புறம் பாமனி சுல்தானேட்டுங்கிறது பல துண்டுகளாக உடைஞ்சு புது புது சுல்தானேட்டுகளாக உருவாகுது. அப்படி எந்தெந்த சுல்தானேட்டாக பிரியுது அப்படின்னா Ahmednagar sultanate, Bijapur sultanate, Golconda sultanate, Bidar sultanate, அப்புறம் எலிச்பூர் சுல்தானேட்டுன்னு இத்தனை சுல்தானேட்களாக பிரியுது. அங்கே புது புது அரசர்கள் உருவாகிறாங்க. அவங்களுடைய ஆட்சி காலத்தில் அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த பகுதிங்கிறது வருது. ஆனால் அந்த சுல்தானேட்கள் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது ஏன் அந்த சண்டைங்கிறது நடந்துச்சு? அப்படி அந்த சண்டை நடந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் ஆப்பிரிக்காவிலிருந்து அடிமையாக வந்த மாலிக் ஆம்பருங்கிற ஒருத்தர் எப்படி அகமது நகருடைய சுல்தானேட்டுடைய தலைவராக மாறினாரு அப்படிங்கிறத பற்றின ஒரு சூப்பரான கதையை நாம் ஏற்கனவே ஒரு வாட்டி பண்ணியிருக்கோம். அதுவும் ரொம்ப ரொம்ப ஏர்லியஸ்ட் டைமில் பண்ணது. நாங்கள் பண்ண ரெண்டாவதோ மூணாவது வீடியோவோ அது. நீங்கள் Malik Ambar Big Bang Bogan அப்படின்னு நம்மளுடைய சேனலில் சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த வீடியோ கிடைக்கும். கண்டிப்பாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி அது. இப்படி தனித்தனி அரசுகளாக பிரிஞ்சிருந்த இந்த பகுதியை ஒரே அரசுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முகல்ஸ் வந்து முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக அக்பர் அந்த முயற்சியை முதல் முதல்ல தொடங்குறார். அதுக்கப்புறமா அவருடைய வாரிசுகளாக வந்த ஒவ்வொரு அரசர்களும் அதுக்காக ட்ரை பண்ணி கடைசியாக முகல் பேரரசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த இடத்த கொண்டு வந்துட்டாங்க. இதில் ஜஹாங்கீருக்கும் மாலிக் ஆம்பருக்கும் தான் பெரிய அளவுக்கான சண்டைங்கிறது நடந்துச்சு. அது என்ன சண்டை, எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத திரும்பவும் சொல்கிறேன், அந்த வீடியோவில் போய் பாருங்கள், இதில் அது சொல்ல முடியாது. இப்படி முகல் எம்பையருக்குள்ளே இருந்த இந்த பகுதியை தனியாக பிரிச்செடுத்து மராட்டிய பேரரசா சத்ரபதி சிவாஜிங்கிறவர் உருவாக்குறார். அவருடைய ஆட்சியின் கீழே Maharashtra ல பல முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லெவலில் பல பல டிவிஷன்ஸ் எல்லாம் உருவாக்கி இதை ஒரு ஃபார்மேஷனுக்குள்ள முதல் முதல்ல கொண்டு வர்றவர் சிவாஜி தான். சிவாஜி எப்படி வந்து அரசராக மாறினார், அவர் அரசராக மாறும்போது என்ன மாதிரியான அரசியல் politics லாம் நடந்துச்சு, கேஸ்ட் பேஸ் பண்ணி என்ன மாதிரியான டிஸ்கிரிமினேஷன்லாம் அவருக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவை சிவாஜியை பற்றி போட்டிருக்கோம். அதில் போய் பார்த்தீங்கன்னா அப்போ நடந்த வரலாறு உங்களுக்கு புரியும். மராட்டிய பேரரசு காலகட்டத்தில் சாதி ரீதியாக உயர்நிலையில் தங்களை வச்சுக்கக்கூடிய சாதிய இனக்குழுக்கள் பொலிட்டிக்கலாகவும் சோஷியோ எக்கனாமிக்கலாகவும் ஒரு நல்ல பொசிஷனில் அவங்கள பொசிஷன் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ சமூகத்துடைய எல்லா கட்டுப்பாடும் அப்படிங்கிறது அவங்களுடைய கைகளுக்கு போயிருச்சு. அதுக்கப்புறமா இங்கே நடக்கக்கூடிய எல்லா அரசியல் நகர்வுமே வளர்ச்சி நகர்வுமே சாதி ரீதியான ஒன்றா மாற ஆரம்பிச்சது.
அதை பிரேக் பண்ணி வரணும் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய அளவுக்கான போராட்டமாக அதுக்கப்புறமான காலகட்டத்தில் உருவெடுக்க ஆரம்பிச்சது. இந்தியா சுதந்திரம் அடையக்கூடிய சமயத்தில் இது பம்பாய் சமஸ்தானமாக இருந்துச்சு. பம்பாய் சமஸ்தானமாகவே அது இருக்கட்டும், அது வழியாகவே நம்ம ஆட்சி செஞ்சுக்கலான்னு தான் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச சமயத்தில் இருந்த ஜவஹர்லால் நேரு மாதிரியான தலைவர்கள் முடிவெடுத்தாங்க. ஆனால் அது நடக்கக்கூடாது, மராட்டியம் பேசக்கூடிய மக்கள் கொண்ட ஒரு தனி ஸ்டேட்டுங்கிறத உருவாக்கணும்னு சொல்லி ஒரு இயக்கம் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த இயக்கத்துடைய பெயர் சம்யுக்தா Maharashtra சமிதி. இந்த இயக்கம் 1946க்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் இருந்தே செயல்படக்கூடிய ஒரு இயக்கம். இந்த இயக்கம் ஆரம்பித்த இடத்துல இருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மராட்டிய மண்ணை மராட்டியர்கள் தான் ஆட்சி செய்யணும், வேற யாரும் ஆட்சி செய்யக்கூடாதுன்னு கொள்கை கொண்டதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, மராட்டிய மக்கள் மத்தியில் சாதிய ரீதியான டிஸ்கிரிமினேஷனுங்கிறது இருக்கக்கூடாதுன்னு சாதிக்கு எதிராகவும் இந்த இயக்கம் செயல்பட்டுச்சு. Maharashtra வில் இந்த மாதிரியான இயக்கம் மட்டும் இல்லை, இது மாதிரி பல இயக்கங்கள் செயல்பட்டுச்சு. குறிப்பாக தலித்து மக்கள் சாதியத்துக்கு எதிராக பெரிய அளவுக்கு குரல் கொடுத்து போராட்டம் செஞ்சது Maharashtra மண்ணில் தான். பாபா சாஹேப் அம்பேத்கர் தொடங்கின மகர் போராட்டம் எல்லாமே Maharashtra மண்ணிலிருந்து தொடங்கின போராட்டம் தான். இந்த அளவுக்கு சாதியத்துக்கு எதிராக இந்திய அளவில் பெரிய அளவுக்கு குரல் கொடுத்த ஒரு மாநிலமாக முதல்ல இருந்தது Maharashtra தான். இங்கே எப்படி பார்ப்பனியத்துக்கு எதிராக நீதி கட்சி, திராவிட இயக்கங்கள்லாம் குரல் கொடுத்து ஒரு இயக்கமாக உருவெடுக்க ஆரம்பிச்சதோ அதே மாதிரி தான் அங்கேயும் அடக்குமுறைக்கு எதிராக, சாதியத்துக்கு எதிராக அரசியல் அப்படிங்கிறது வளர ஆரம்பிச்சது. அந்த அரசியல் அதுக்கப்புறமா என்ன மாதிரியான டேர்ன் எடுத்துச்சுன்னா, ரெண்டு மாநிலங்கள் உருவாக்கப்படணுங்கிற டேர்ன் எடுத்துச்சு. பம்பாய் சமஸ்தானம் அப்படிங்கிறது Maharashtra வையும் குஜராத்தையும் ஒன்றா சேர்த்த ஒரு சமஸ்தானமாக இருந்துச்சு. இதில் குஜராத்தியர்களுக்கு தான் அதிகமான அளவுக்கு பெனிஃபிட் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுங்கிறது மராட்டியர்கள் மக்கள் மத்தியிலிருந்து இருந்துச்சு. அதனால தனியாக எங்களுக்கு மராட்டிய மக்கள் பேசக்கூடிய பகுதிகளை பிரித்து தரணும் அப்படின்னு போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா இந்த போராட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வலுப்பெற ஆரம்பிச்சது. இந்தியாவில் பெருவாரியான ஸ்டேட்ஸை பார்த்தீங்கன்னா நவம்பர் 1 1956 உருவாக்கப்பட்டதாக இருக்கும். அதனால அவங்க நவம்பர் 1ங்கிறத ஸ்டேட்ஸ் உருவான நாளாக கொண்டாடுவாங்க. ஆனால் Maharashtra ங்கிறது அதுக்கப்புறமா தான் உருவாச்சு. தொடர்ந்து இப்படி போராட்டங்கள் நடந்தது. ஒரு கட்டத்தில் 100 பேருக்கு மேலே துப்பாக்கி சூட்டில் இறந்து போனாங்க. அந்த அளவுக்கான மிக முக்கியமான போராட்டம்லாம் நடந்துச்சு. இன்றைக்கும் உத்தாத்மா சவுக்குக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு ஃபவுண்டைன் இருக்கும். அந்த ஃபவுண்டைன் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த துப்பாக்கி சூடுங்கிறது நடந்துச்சு. அதோடைய நினைவாக தான் அந்த ஃபவுண்டைனுங்கிறதே கட்டி எழுப்பப்பட்டுச்சு. இந்த அளவுக்கான போராட்டம் நடந்ததுக்கு அப்புறமா தான் ரெண்டு ஸ்டேட்டாக பிரிக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பாம்பே யாருக்கு சொந்தம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விங்கிறது உருவாச்சு. மெட்ராஸ் யாருக்கு சொந்தம்னு எப்படி தமிழ்நாடும் ஆந்திராவும் அடிச்சுக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் குஜராத்தும் Maharashtra வும் பாம்பே எங்களுக்கு தான் வேணும்னு சண்டை போட்டாங்க. அந்த சண்டையில் பாம்பேவை தனியாக ஒரு ஸ்டேட்டாக அறிவிச்சிடலாமாங்கிற அளவுக்குலாம் கூட போச்சு. அதுக்கப்புறமா தான் Maharashtra வுக்கு தான் பாம்பே போய் சேரணும் அப்படின்னு சொல்லி Maharashtra வுக்கு பாம்பேவை தந்தாங்க.
இப்படி தான் 1966 மே மாதம் 1ஆம் தேதி Maharashtra அப்படிங்கிற ஒரு புது மாநிலங்கிறது பிறந்துச்சு. Maharashtra அப்படிங்கிற ஒரு மாநிலம் உருவாக்கப்பட்ட சமயத்தில் 26 மாவட்டங்கள் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அது 36 மாவட்டங்களாக மாறி இருக்கு. இந்த 36 மாவட்டங்களும் அமராவதி, அவுரங்காபாத், கொன்கன், நாக்பூர், நாசிக், பூனே டிவிஷன்னு 6 டிவிஷன்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 6 மண்டலங்கள் வழியாக தான் Maharashtra அப்படிங்கிறது நிர்வகிக்கப்படுது. ஆனால் எப்படி குஜராத்துகளுக்கு தான் அதிகமான அளவுக்கு பலன் போய் சேருது, எங்களுக்கு சேரலை அப்படின்னு சொல்லி Maharashtra அப்படிங்கிற ஒரு தனி மாநிலத்தை உருவாக்குனாங்கல்ல. ஆனால் இன்னைக்கு அந்த மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னா, ஒரு பகுதி மட்டும்தான் அதிகமாக வளரக்கூடிய நிலைமைங்கிறது உருவாயிருச்சு. மீதி பகுதிகள் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடையாத ஒன்றா மாறிடுச்சு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் அங்கே இருக்கக்கூடிய அரசியல் சூழல். Maharashtra வில் இருக்கக்கூடிய வெஸ்ட் சைட்ல இருந்து தான் அதிகமான அளவுக்கு அரசியல் தலைமைகள்ங்கிறது வராங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷனுங்கிறது அந்த பகுதியில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய வளர்ச்சிங்கிறது எல்லா கம்யூனல் லெவலுக்கும் போய் சேரக்கூடிய ஒன்றா இல்லை. சமூக நீதி அப்படிங்கிறது அங்கே சுத்தமாக இல்லாத மாதிரியான ஒரு சூழல்ங்கிறது தான் இருக்குது. அதிகமான பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது சாதிய படிநிலையில் மேலிடத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிட்டிஸுக்கு தான் அதிகமாக போய் சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது Maharashtra வுக்கு இருக்குது. கீழே இருக்கிறவங்களுக்கு அதற்கான சூழல் அப்படிங்கிறது உருவாக்கப்படலை. ஏன்னா போதிய அளவுக்கான கல்வி உரிமையோ வேலைவாய்ப்பு உரிமையோ அவங்களுக்கு வழங்கப்படுறதே இல்லை. அவங்களுக்கு தொடர்ந்து ஹவுஸ் ஹோல்ட் வேலைகள் மாதிரியான அடிமட்ட வேலைகள் செய்யக்கூடிய மக்களாக பார்க்கணும் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கே தவிர, அவங்களும் மேலே வரணும், அடுத்த லெவலுக்கு முன்னேறணுங்கிற மாதிரியான ஒரு சமூக நீதி கட்டமைப்புங்கிறது Maharashtra வில் இன்னைக்கும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. 2017 Maharashtra வுடைய டேட்டாவை எடுத்து உலக வங்கி வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆய்வறிக்கை எடுத்து பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களில் Maharashtra விலையும் அதிகமான அளவுக்கு மக்கள் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். அதில் நம்ம கம்யூனல் வைஸாக டிவைட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா schedule caste and schedule tribes தான் இருக்கிறதுலையே Maharashtra வில் 58% அதிகமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் 3% அதிகமாகிக்கிட்டே இருக்கு. அதாவது 100 பேர் வறுமைக்கு கீழே இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் 3 பேர் அதில் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு இன்இக்வாலிட்டி அப்படிங்கிறது Maharashtra முழுக்க இருக்கு. இது மக்கள் தொகையை வச்சு இருக்கு அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பல டிஸ்ட்ரிக்ஸில், அதாவது பூனே அப்புறம் mumbai யை தாண்டி நம்ம பார்த்தோம் அப்படின்னா பல இடங்கள்ல விவசாயம் தான் மிக முக்கியமான தொழிலாக இருக்குது. ஆனால் அது வானம் பார்த்த பூமியாக இருக்குது. இத்தனைக்கும் Maharashtra வில் தான் அதிகமான எண்ணிக்கையில் டேம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவ்வளோ டேம்ஸ் இருந்தும் விவசாயிகளுக்கு ஏற்ற அளவுக்கான சரியான பிளான்ஸுங்கிறது செயல்படுத்தப்படாமல் இருக்கிறதால அங்கே விவசாயிகள் ரொம்பவே சிரமப்படுறாங்க.
பெருமுதலாளிகளுக்கும் பெரிய நிறுவனங்களுக்கும் லாபம் தரணும் அப்படிங்கிறதுக்கான பாலிசி மேக்கிங் தான் Maharashtra வில் அதிகமாக இருக்குது. விவசாயிகள் இந்த விதையை தான் வாங்கணும், இந்த யூரியாவை தான் போடணும் அப்படின்னு நிர்பந்திக்கப்படுறாங்க. அதனால் அதை வாங்குற அளவுக்கான காசுங்கிறது அவங்களுக்கு இல்லை, இல்லை வாங்கி போட்டு கிடைக்கக்கூடிய விளைச்சலுங்கிறது போதிய அளவுக்கு இல்லைங்கிறதுனால கடன் சுமை அதிகமாகி தற்கொலைக்கு போகிறாங்க அவங்க. இந்தியாவிலேயே விவசாயிகள் அதிகமாக தற்கொலை செஞ்சுக்கக்கூடியது Maharashtra வில் தான் அதிகமாக இருக்குது. இப்படி Maharashtra வில் ஒரு பக்கம் வளர்ச்சிங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் அந்த வளர்ச்சிங்கிறது எல்லாருக்கும் போய் சேரக்கூடிய ஒன்றா அது இல்லை. அதை மாற்றி அமைக்கக்கூடிய சூழலுங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய அரசியல் ஆளுமைகள் செஞ்சாதான் இது நடக்கும். Maharashtra வை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மராட்டிய மொழியை வச்சு, மராட்டியர்களை வச்சு, அதே மாதிரி ஹிந்துத்துவாவை வச்சு அதிகமான அரசியலுங்கிறது நடத்தப்பட்டு அதை வச்சு ஆட்சிக்கு வர்றது மட்டும்தான் ஒரே குறிக்கோளாக இருக்கே தவிர எப்படி மக்களுக்கு எல்லா நலனும் போய் சேரணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலைமைங்கிறது அங்கே இல்லைங்கிற மாதிரி தான் டேட்டா நமக்கு சொல்லுது. அந்த நிலைமை மாறுச்சுன்னா Maharashtra இன்னும் பெரிய அளவுக்கான வளர்ச்சியை தொடுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ சமீபமாக Maharashtra வுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனைங்கிறது என்னன்னா, பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையிலான பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா குஜராத்துக்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸுங்கிறது கொடுக்கப்படுது. Maharashtra கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுங்கிறது Maharashtra மக்கள் மத்தியில் இருக்கு. திரு மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக செயல்படுறதை விட குஜராத்துக்கு முதல்வராக தான் அதிகமாக செயல்படுறாருன்னு ஓப்பனாகவே குற்றச்சாட்டுங்கிறதெல்லாம் எதிர்கட்சியிலேருந்து வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனைங்கிறது தான் இப்போ Maharashtra வில் ரொம்ப பெருசாக இருக்குது. அதை வச்சு தான் அங்கே அரசியல் அப்படிங்கிறதும் நடக்குது. இப்போ சமீபத்தில் நடக்க போகிற தேர்தல் எந்த மாதிரியான முடிவுகளை தரும், பிஜேபியை தொடர்ந்து ஆட்சியில் இருக்குமா இல்லை ஆட்சி மாற்றம் நிகழுமாங்கிறத சரியாக சொல்ல முடியல. ஆனால் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த காட்சி மட்டும் தொடர்ந்து Maharashtra வில் நீடிச்சுக்கிட்டே இருக்குங்கிறது தான் இத்தனை வருட அரசியலும் இத்தனை வருட வரலாறும் Maharashtra லேருந்து நமக்கு சொல்லித்தருது. அது சீக்கிரம் மாறினா நல்லாயிருக்கும். Maharashtra பற்றி நம்ம முழுசாக பார்த்ததில் எனக்கு ஒரே ஒரு விஷயம்தான் கேள்வியாக வருது. ஒரு மாநிலங்கிறது வளர்ச்சி அடையும் போது இதை தவிர்க்க முடியாதா? ஒரு இடம் தான் வளரும், இன்னொரு இடம் வளராதா? இல்லை இன்க்ளூசிவாக எல்லாரையும் சேர்த்து நம்மளால் வளர்ச்சி அடையவே முடியாதா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? Maharashtra வுடைய இந்த மாடலை பார்த்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து யூபி குஜராத்தை தாண்டி வேறு எந்த ஸ்டேட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டேட்டை வந்து கண்டிப்பாக நான் பண்ணுறேன். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பை.